உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இதுவரை குரு பகவான் உங்களுடைய ரண ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தார். இனி அவர் உங்களுடைய சப்தம களத்திர ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அற்புதமான ஒரு காலம். அதாவது குரு பகவான் இல்லை, ஒரு ராசியினுடைய ரெண்டு கூடையவரோ ஐந்து கூடையவரோ ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறதே சிறப்பு. அதுவும் குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் ஏழாம் இடத்துக்கு வரார், ஏழாம் பார்வையை ராசியை பார்க்கிறார். முழுமையான நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி ஏதாவது ஒரு டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இருந்தோம், எதை எடுத்தாலும் நடக்கலை, இத்தனை வருஷ போராட்டம், நடக்க வேண்டிய காரியங்கள் கூட சரியான நேரத்தில் நடக்கலை. அந்த அளவுக்கு நமக்கு நிறைய பிரச்சனைகள். இனிமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாக போகிறது. சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். அதாவது வீடு, மண், மனை, வாகனம், கல்வி, உயர்கல்வி, திருமணம், குழந்தை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கிறது மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். ஒரு தெளிவான முடிவு நம்மளால் எடுக்க முடியும். லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகிடும். இரண்டு வீட்டார் சம்மதத்தோட திருமணம் நல்லபடியாக நமக்கு நடைபெறும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு நூறு சதவீதம் முருகன் மாதிரி அருமையான ஒரு வாரிசு உங்களுக்கு நிச்சயமான முறையில் உண்டு. கவலையே பட வேண்டாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போயின்னு இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இருந்துருக்கு, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நமக்கு போயிடும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு உங்களால் வர முடியும். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு குழப்பமில்லாமல் தெளிவாக எந்த ஒரு காரியத்திலும் முடிவெடுக்க முடியும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.